ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. Holiday.
தொடர் நேரலை மீண்டும் தொடர்கிறது. தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி என்ற பெண் நீரில் மூழ்கி சேதமடைந்த நெற்பயிர்களை டிராக்டர் ஏற்றி அடித்து கண்ணீர் விட்டு கதறினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், இந்த பெண் விவசாயி குறிப்பாக 4 ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்களை டிராக்டர் ஏற்றி அழித்திருக்கிறார். இதனால் கண்ணீர் விட்டு அவர் கதறி அழைக்கூட காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். அவர்கள் எந்த அளவிற்கு சிரமத்தை அனுபவித்து வருகிறார்கள், அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன சொல்லுங்க.
மோகன், மேல் திருப்பந்துருத்தி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் விஜி மற்றும் அவரது கணவர் ரவி இவர்கள் இருவரும் விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்கள் மேல திருப்பந்துருத்தி கிராமத்தில் சுமார் 3.5 ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தினை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகின்றனர். தற்போது குறுவை சாகுபடி என்பதை அந்த 4 ஏக்கர் பரப்பளவில் உள்ள நிலத்தில் சாகுபடி செய்த நிலையில் நெல் என்பது அறுவடை பணிக்கு தயாராக இருந்தது. இந்த சூழ்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வரை தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பெய்தது. அதேபோல் திருப்பந்துருத்தி பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக அந்த 3.5 ஏக்கர் நிலம், விவசாய நிலம் முழுவதுமே நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து இந்த நீரில் மூழ்கிய பயிர்கள் மழை நீரிலேயே சாய்ந்து கிடந்ததால் அவைகள் அழுகி நெல்மணிகள் முளைக்க தொடங்கியுள்ளது. 3.5 ஏக்கர் பரப்பளவில் உள்ள மொத்த நெல்மணிகளுமே முளைக்க தொடங்கியதால் விவசாயி வேற வழியின்றி அறுவடை செய்ய முடியாத நிலையில் தற்போது டிராக்டர் கொண்டு அந்த பயிர்களை அழித்து வருகிறார். மேலும் அவர் தெரிவித்த போது கடன்பட்டு இந்த விவசாயத்தை செய்த நிலையில் தற்போது ஒரு ரூபாய் கூட மிஞ்சாமல் அனைத்தும் பாழாய் போய்விட்டதாக கண்ணீர் மல்க நம்மிடம் தெரிவித்த விவசாயி விஜி தற்போது இதை அழிப்பதாகவும் அரசிடம் பலமுறை, அதாவது விவசாயத்துறை அதிகாரிகள், அதேபோல் தாசில்தார், DAO உள்ளிட்டவர்களிடம் பலமுறை முறையிட்டும் கூட அவர்கள் விளைநிலத்தை வந்து பார்வையிடவே இல்லை என தெரிவிக்கும் விவசாயிகள் தற்போது முழுவதுமாக அழிந்த சூழ்நிலையில் அடுத்த விவசாயம் செய்வதற்கு தங்களிடம் எந்த பணமும் இல்லை என தெரிவிக்கின்றனர். அதாவது வட்டிக்கு பணம் பெற்று விவசாயம் செய்த நிலையில் மொத்த பயிர்களும் சேதமானதால் தங்களுக்கு வாழ்வாதாரமின்றி தவிப்பதாகவும், எனவே அரசு இதையெல்லாம் கணக்கில் கொண்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை தற்போது வைத்திருக்கின்றனர். அந்த விவசாயி அந்த டிராக்டர் கொண்டு அழிக்கும் பொழுது அதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறிய காட்சி நமக்கு கண்ணீரை வர வைக்கும் அளவிற்கு இருந்தது. மோகன், தொடர்ந்து அவர்கள் முழு நிலத்தையுமே அழிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்,
விவசாயிகள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்தும் அவர்களின் வேதனைகளையும் இது தொடர்பான காட்சிகளையும் அவர்களின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி சரவணகுமார்.
கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சி வட்டிக்கு வட்டிக்கு வாங்கி விவசாயம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஆயிருச்சு சார்.
ஒருத்தருமே வந்து பார்க்கல சார் இது வரைக்கும்.
நாங்களும் ஒரு வாரமா எல்லாம் இது பண்றோம், ஒருத்தர் கூட வந்து பார்க்கவே பண்றாங்க சார். நாங்க எப்படி சார் விவசாயம் பண்றது? ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். ஒரு வாரமா சாப்பாடு கூட இல்லாம கிடக்கும் சார். இந்த வய போன வேதனை இல்ல, சுத்தமா தூக்கமே இல்லாம கிடக்கும் சார். நம்ம நாங்க மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதான் சார். கடவுள் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை சார். நாங்க ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆயிருச்சு சார்.
3.5 ஏக்கர் விவசாயம் பண்ணேன் சார். கடனை உடனே வாங்கி குழு எடுத்து பைனான்ஸ் எடுத்து வட்டி கட்டி விவசாயம் பண்ணி எல்லாமே போயிருச்சு சார். அழிஞ்சு போயிருச்சு சார் மழையில. வேற வழியே இல்லை சார். அடுத்தடுத்து விவசாயம் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு பைசா கூட இல்லை சார். இன்னும் கடன் வாங்க முடியாது சார். என்ன பண்றதுன்னே தெரியல சார்.
ஒரு வாரமாக அதிகாரிங்களாம்
ஒரு வாரமா நாங்களும் ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் பண்றோம். எந்த அதிகாரியும் வந்து பார்வையிடல சார். நாங்க இனிமே என்ன சார் வாழ்றதா சாவுறதா சார்? பிள்ளைங்க போட்டிருந்த கொலுசை முத கொண்டு வாங்கி நான் அடகு வச்சு விவசாயம் பார்த்தேன் சார். ஒண்ணுக்கு வழி இல்லாம ஆயிருச்சு சார். நாங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் சார். ஏழை குடும்பம் தான் சார். மழை வந்து அழிச்சு எல்லாம் விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போய் முளைச்சிருச்சு சார் சாஞ்சி. இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது சார். கடனும் வாங்க முடியாது. அடுத்தடுத்து நாங்க விவசாயம் எப்படி சார் பண்றது? அதனால ட்ரக்கை விட்டு உழவு ஓட்டுறோம் சார். அறுக்க முடியாது சார், அறுக்கவே முடியாது சுத்தம். அதனால ட்ரக்கை உழவு ஓட்டிட்டோம் சார், ஓட்டுறோம் சார். எனக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க சார். ஏதாவது அடுத்தடுத்து விவசாயம் பண்றதா இல்ல சாவுறதா சார்? 1.5 லட்சம் சார். 1.80க்கு விவசாயம் பண்ணி கடனை உடனே வாங்கி தான் சார். அது வட்டிக்கு வாங்கணும் சார். ட்ரிபிள் வட்டி ஸ்பீடு வட்டி எல்லாம் வாங்கி நாங்க விவசாயம் பண்ணோம் சார். வேற வழியே இல்லை சார். ஏதாவது உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க சார்.
3.5 ஏக்கர் ஒத்தி வாங்கி நட்டோம் சார். ஒத்தி வாங்கி நட்டு எல்லாமே வீணாக போச்சு. குருவையில் மழை பெஞ்சு அழிஞ்சு போச்சு. நான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. ஒரு வாரமாக தாசில்தார் வந்தாங்க, பிடிஓ வந்தாங்க, விஓ வந்தாங்க. ஒருத்தருமே நான் சொல்லி இவ்வளோ தூரம் சொல்லி ஒரு வாரமாக அங்கிட்டு வரவே இல்லை சார். எல்லாம் அங்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தவிர அங்கிட்டு வரவே இல்லை சார் யாருமே. அதனால வந்து நான் பிள்ளை குட்டிங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ண விதை விட்டு 20 நாளைக்கு மேலே ஆச்சு சார். இதுக்கு மேலேயும் நான் விட்டேனாக்கா மறுபடியும் அந்த